அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். மன கவலை தீர்றதுக்காக, மன வலி தீர்றதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம். இதற்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி பரிகாரம் செய்யணுங்கிறது கிடையாது. நம் வீட்டில் தினமும் அதிகாலையில் ஏந்திரிச்சு ஒரு 4:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளார, இல்லைன்னா 6 மணிக்குள்ளே ஏந்திரிச்சு ஒரே ஒரு தீபத்தை மட்டும் போட்டு அந்த தீபத்தை தினமும் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 21 நிமிஷம் அதை உத்து பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த தீபத்தில் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் அனைத்தும் கரைந்து ஞான நிலையும் முத்தி நிலையும் உங்களுக்காக கிடைக்கும். நல் வழி கிடைக்கும். மன வலிமையிலிருந்து வெளியே வர்றதுக்கான தானாகவே நடக்கும். இதற்கான சாட்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மழை இல்லை, எப்படி இந்த பூமி காஞ்சி கருவாடாக போனது. அதே மழை பெஞ்ச உடனே எப்படி அந்த தாய்ப்பால் நமக்கு கொடுத்தா ஒரு பூஸ்ட் கிடைக்குமோ, அதுபோல் இந்த இயற்கை தன்னைத்தானே பசுமையாக்கிச்சு பார்த்தீங்களா? அதே போல் தான் ஒவ்வொருடைய நம்பிக்கையும் இறைவன் மீது நாம் கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா, நம்ம கோயில் குளங்கள் போய் தான் இறைவனை அடையணுங்கிறது இல்லை. இருந்த இடத்துலையே இருந்து இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு இறைவனுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடையும் மன வலிமையோடு ஒரு 48 நாள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கான மன வலிமைக்கான மன கஷ்டத்துக்கான அந்த தீர்வு தெளிவாக கிடைக்கும். எப்பயுமே ஒரு டென்ஷன், கோபம் இது மாதிரி இருக்குதுன்னா முடிஞ்ச வரைக்கும் அமைதியான இடத்த தேடி போங்க. இங்கே பாருங்கள், நான் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி இடத்த தேடி போங்க. இல்லைன்னா விளக்கு வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் மாறும். நாம் மாறுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது நம் மனமும் மாறும், நம் குணமும் மாறும், நம் வாழ்க்கையும் மாறும். நன்றி, மகிழ்ச்சி. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். எங்களுடைய நவகிரக கருப்புசாமியுடைய ஆலயங்கள் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தங்களால் முடிஞ்ச அந்த ஆலய பணிக்காகவும் அந்த கருவறை சிலைக்காகவும் உங்களால் என்ன முடியுமோ இதை மக்களுக்கு தெரியப்படுத்தி நன்கொடைகளாக கொடுங்க. நம்மளால் முடிஞ்சால் பொருள் கொடுக்கலாம். முடியலை அப்படின்னா இந்த வீடியோவை 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணாலும் அதுவும் புண்ணியத்துக்கு தான் சேரும். என்னுடைய ஃபோன் நம்பர் 84 89 17 32 28. நன்றி, மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் நவகிரக கருப்புசாமியுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.